அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Enga Ooru Samayal. வாங்க பாறை meen kulambu எப்படி செய்கிறதுங்கிற பார்க்கலாம். சின்ன meen அளவுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்காது, கழுகுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி இந்த முள்ளுகளுக்கு இடையில ரத்தம் இருக்கும், அதை நம்ம கத்தியை வச்சு இது மாதிரி நீக்கிட்டு நல்லா 4-5 தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். சதை உள்ள பீஸை பொறிக்க எடுத்துக்கலாம். பொறிக்க எடுத்து நான் மசாலாலாம் போட்டு பொரிக்கிறதுக்காக பெரட்டி இரட்டி வச்சுட்டேன். பெரட்டி வச்சுட்டு நம்ம தக்காளியும் கல்லுப்பும் போட்டு குழம்புக்குள்ளே மீனை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் கடாய் வச்சு நம்ம தாளிக்க ரெடி பண்ணிட வேண்டியதான். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து கடாய் வச்சிடலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு வெந்தயம், சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுருங்க. தக்காளியை போட்டு தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா போட்டு மீனை கரைச்சிக்கலாம். முருங்கைக்காய் சேர்க்குறேன் நான். காய் முருங்கைக்காய் மீனோட கட் பண்ணி போட்டுட்டு மசாலா தூள் 3 ஸ்பூன் சேர்த்து புளி கரைச்சி ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு உப்பு போட்டு மசாலா இதில் ஊற்றி கொதிக்க விட்டோம்னா சுவையான meen kulambu ready friends. Thank you for வாட்சிங்.